வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது MphasiS. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா 2740ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 2687ன்னு ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுக்கு ஒரு டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. 57 ரூபா பெர் ஷேர் கொடுக்குறாங்க. டியூ டேட்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி 2025. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஏக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஏக்கும் அண்டர் வேல்யூவேஷன் இண்டிகேட் பண்ணுது. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிவியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா வந்திருக்கு. அப்ப எப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். பீட்டா ஸ்கோர் 1.52ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள நிப்பாட்டிக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல ஃபோர்காஸ்டர்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம்னா 10.9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. இது எல்லாமே டைனமிக், குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இதுவும் வந்து சேஞ்ச் ஆகுங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு உண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் 5.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 9.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 9.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 7.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 11.96 இருக்கு. ஸோ இதுவும் நமக்கு நல்ல ஹை மார்ஜின் சொல்லலாம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்க்கும்போது 89.6ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 4 ரூபாய் 80 பைசா கூட. போன தடவையை கம்பேர் பண்ணும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குன்னு நம்ம இது வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஆனா போன 2024ல என்ன நடந்திருக்குன்னா 2023 காட்டிலும் 5 ரூபா கம்மியா எடுத்திருக்கிறான். அப்ப சிக்ஸாக்கா போயிட்டு போயிட்டு வரான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து உணர்ந்துக்குவோம்.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit 13.5% increase ஆயிருக்கு. ரெவென்யூ 8.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ஒரு ரூபா இபிஎஸ் கூடி 23 ரூபா 50 பைசான்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 3 ரூபா கிட்டக்கு கூடி 89 ரூபா 60 பைசான்னு இருக்கு. இது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. கடந்த 3 குவார்டரா இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சப்சிக்வெண்டா இவங்க வந்து இதே மாதிரி மெயின்டைன் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா ஒரு அப்சைட் மூமெண்ட்டை எதிர்பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.99% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.17% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் உடைய மூவ்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன குவார்டருக்கு 2.5 இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாக்க செப்டம்பர் குவார்டர்ல அவங்க வந்து 0.07% டிக்ரீஸ் பண்ணி இருந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஜூன் குவார்டர்ல 3.48% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது எஃப்ஐஎஸ் உடைய மூவ்மெண்ட். இதே இதை எம்எஃப் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஜூன் மாசத்துக்கு 8.8% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருந்தா, அதுக்கப்புறம் ஜூன் ஆமா ஜூன் செப்டம்பர் மாசத்துக்கு 1.5% இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு போன குவார்டருக்கு டிசம்பருக்கு வந்து 2.3% குறைச்சி வச்சுட்டு இப்போ வந்து 0.99% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இவங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் இப்போ Q1 Q2 ஒட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சமாக இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, கரெக்ஷன் கொண்டு வராங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்குறோம். பார்ப்போம் இது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது book value 506, fair price 1012, current price 2697. Fair price current ப்ரைஸோட ratio 2.66 இருக்கு. இது நம்மளுடைய தேர்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணிட்டு கொஞ்சமாக 0.1 கிட்டக்க ஏறி இருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி எக்ஸ்பென்சிவாக இருக்கு. இப்போ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவும் எக்ஸ்பென்சிவாக இருக்கு. இந்த மாதிரியான சூழல்ல இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். சில நேரங்களில் இவங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தியாக இருக்கு, இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் அதிரி புதிரியா இருக்கு, அதனால பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா 4.5 5 அந்த ரேஞ்சுக்கு கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இது நார்மல் பிஸ்னஸ் ட்ரெண்டு தான் அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் குவார்டருடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குமோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்களுடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் 89 ரூபா 90 பைசா இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 22 ரூபா 48 பைசா வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்.
இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு நிலையில கம்பேர் பண்ண போறோம். ஒன்று எக்ஸிட் ஆகக்கூடியது, இன்னொன்று Q4 next குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய இபிஎஸ் உடையும் Q4 EPS உடையும் கம்பேர் பண்ண போறோம். இப்போ எக்ஸிட் ஆகக்கூடியது வந்து பார்த்தோம்னா 21.40, அதை காட்டிலும் இது ஒரு ரூபா கூட இருக்கு. அதே சமயத்துல Q4 23.5, அதை காட்டிலும் இந்த ஆவரேஜ் ஒரு ரூபா கம்மியா இருக்கு. அப்ப இவன் வந்து Q3 and Q4 பார்க்கும்போது ஒரு ரூபா கூட இருக்கு. அதனால ஒரு மார்ஜினலா ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு தென் சப்சிக்வெண்டா இவன் வந்து அதுல ஒரு பாதி தூரத்துக்கு கரெக்ஷனுக்காக எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் இதெல்லாம் பீட் பண்ற மாதிரி இருந்தா அப்சைட் மூவ்மெண்ட்டாவோ இல்ல அது இபிஎஸ் ஓட டிடிஎம் டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பொறுத்த வரைக்கும் சைடு வேஸ் தான் நம்ம கண்ணுக்கு படுது. இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 1438ல இருந்து 2024. இப்போ இவன் இதை கடந்து தான் போய்கிட்டு இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல S1ல இருந்து R2 வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். S1 1502ல இருந்து 1512, BP 1930ல இருந்து 1943, R1 2434ல இருந்து 3448, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 2715ல இருந்து 2731, R2 3018ல இருந்து 3035. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தோம்னா, போன டிசம்பர் மாதம் 2024ல ஹைட்டு 3200 கிட்டக்க வச்சுட்டு அப்படியே கீழே வந்து அவன் வந்து R1 cut பண்ணி பிபிக்கு கொஞ்சம் மேலே ஒரு 100 ரூபா கிட்டக்க, 100 ரூபா டிஃப்ரென்ஸ்ல கொஞ்சம் மேலே ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகி R1 cut பண்ணிட்டு மிட் பாயிண்ட் வரைக்கும் க்ரோத் ஆயிருக்கிறான். இது வந்து ஆக்சுவலா நம்மளுடைய இது பிரகாரம் சைடு வேஸ் தான் சொல்றோம். அப்ப இந்த மிட் பாயிண்ட் ரீஜனோட இவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவன் அதையும் தாண்டி மேலே போயிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்டர் இதை வந்து நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு நல்ல ரிசல்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னு சொன்னா R2வை டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. R2வை உடைக்கிறானா இல்லையாங்கிறத ரிசல்ட் வரும்போது நம்ம பார்ப்போம். மாறா சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னா எய்தர் பிபியில சப்போர்ட் எடுக்கணும், இல்லாட்டி S1 வரைக்கும் இவன் கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.